வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அடுத்து வந்த முக்கியமான செய்தி மறுபடியும் இடி தான். இடி அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி தமிழக மக்கள் எப்போ எப்போ வருவாங்க எப்போ வருவாங்கன்னு ஏங்கி கொண்டிருக்கக்கூடிய மக்களாகிட்டாங்க. இடி வந்து திமுக அமைச்சர்கள் நிறைய வீட்டில் ரெய்டு பண்ணணும், அவங்கள உள்ளே தள்ளணும் அப்படின்னு பெரும்பாலான மக்கள் நினைக்கிறதா நம்ம உணர்றோம். நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க? ஒன்று சரி, வந்த தகவல் என்ன? என்னங்க வருது வருதுங்கிறாங்க, இன்னும் வரும் வரவே இல்லையே அப்படிங்கும்போது, நிலக்கரி வர்த்தகம் சம்பந்தமான ஒரு இடத்துக்கு போன வாரம் இடி வந்து ரெய்டுக்கு போனது உங்களுக்கு தெரியும். அதை பற்றி ஒரு ஜூவியில் வரி செய்தி. நிலக்கரி வர்த்தக நிறுவனத்தில் ரெய்டு நடத்தியிருக்கிறது வருமான வரித்துறை. அனல் மின் நிலையம் தொடர்பான நிலக்கரியை கையாளுதல், அங்கிருந்து வெளியாகும் சாம்பலை சிமெண்ட் நிறுவனங்களுக்கு விற்பனை செய்வது உள்ளிட்ட மின்துறை தொடர்பான பை பணிகளை செய்து வரும் அந்த நிறுவனம் சோலார் எனர்ஜியிலும் பெரும் முதலீடு செய்திருக்கிறதாம். அதோடு மேலிடத்து உறவும் அவருக்கு நெருக்கமான இளம் தொழிலதிபர்கள் பலரும் அந்த நிறுவனத்தில் முதலீடு செய்திருக்கிறார்கள். மின்துறை சார்பாக திமுக மாஜி அமைச்சர் ஒருவரின் சகோதரர், மாஜி அமைச்சர்னா யார் உங்களுக்கு தெரியும், மின்துறை சம்பந்தமான மாஜி அமைச்சரின் சகோதரர், அவர் வந்து கடந்த வாரம் தான் அந்த நிறுவனத்துக்கு விசிட் அடித்திருக்கிறார். அந்த நிறுவனத்தை போய் பார்த்திருக்கார். இந்த நிலையில் தான் திமுக புள்ளிகள் யாரெல்லாம் அங்கு முதலீடு செய்திருக்கிறார்கள் என்பதை உறுதிப்படுத்தும் வகையில் ஆதாரங்களை திரட்டவே அந்த நிறுவனத்தில் சோதனை நடக்கிறதாம். இது ஒரு செய்தி. அப்போ நல்லாவே தெரியுது செந்தில் பாலாஜி தம்பி அசோக்னு. அப்போ நிலக்கரி வர்த்தக சம்பந்தமான இடி போய் அங்கே ரெய்டு நடத்துது. அதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி தான் அசோக் அங்கே போயிருக்காரு. அதனுடைய சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் எடுத்துட்டாங்களாம். ஏன் நீங்கள் அங்கே போனீங்கன்னு இப்போ விசாரிக்க போகிறாங்களாம். வச்சது ஆப்பு. சிசிடிவி பதிவில் சேப்பு சிசிடிவி பதிவால் சிக்கினார் செந்தில் பாலாஜியுடைய தம்பி அசோக். அதாவது செந்தில் பாலாஜிக்கு வலை விரித்து அவரை தூக்கலான்னு நினச்சா வாலண்டியராக வந்து வண்டியில் ஏறின மாதிரி அவங்க தம்பி அசோக்கும் மாட்டிக்கிட்டார். இதுதான் இப்போ புதிய செய்தி. நல்லா யோசனை பண்ணி பாருங்க, திமுக அதை நினச்சிருக்கும்னு நினைக்கிறீங்க. அப்போ திமுகவுக்கு ஒரு பெரிய பிரச்சனை காத்திருக்கிறது. எல்லாரும் சொல்கிற மாதிரி முதல்ல வந்து நேரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐ பெரியசாமி, ஏவாவேலு, தென்னரசு, இப்படி நிறைய போயிட்டு இருக்கும்போது சம்பந்தமே இல்லாமல் அசோக் வந்து மாற்றார். அப்போ இடி கண்கொத்தி பாம்பாக இவர்களை பார்த்து கொண்டு இருக்கிறது. நம்ம ஏற்கனவே சொன்னோம், இடி இவங்களை விடாது விடாதுன்னு சொல்லிட்டு இருந்தோம். அதை உறுதிப்படுத்துவது போல் வரக்கூடிய செய்திகள் இன்னைக்கு திமுகவை கலக்கமடை வைத்திருக்கிறது. ஒன்று, இதை வச்சு இன்னொன்று பேசுவோம். அதுக்கு முன்னாடி இன்னொரு செய்தி இருக்குது. இவங்க நேரு அவர்களுக்கு வந்து பிரச்சனை வரக்கூடாது, எஃப்ஐஆர் போடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பொறுப்பு டிஜிபிக்கு வந்து நெஞ்சு வலி வந்துருச்சு அப்படின்ட்டு அவரை வச்சுட்டு அபய்குமார் சிங்கை போட்டிருக்காங்க. அங்கேயும் சிக்கலாம். ஏன் இடி ரெண்டு பேருக்கு லெட்டர் எழுதியிருக்காரு. பொறுப்பு டிஜிபிக்கு ஒரு லெட்ரு, லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு ஒரு லெட்டர். எதுக்கு? வேகமாக வந்து நேரு அவர்களுடைய வழக்கை கையாளுங்கன்னு. பொறுப்பு டிஜிபி நெஞ்சு வலியில் போனதுனால அபய்குமார் சிங் வந்திருக்காரு. அபய்குமார் சிங் தான் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கும் இன்சார்ஜ். அப்போ மாட்டிக்கிட்டாரு. இவரே அங்கே போனாலும் பொறுப்பு டிஜிபியாக இப்போ நான் இப்போ தான் வந்திருக்கேன், அதனால் வந்து எனக்கு வந்து இதை முடிவெடுக்க கொஞ்சம் டைம் வேணும் அப்படின்னு அவர் சொன்னால் கூட, நீங்கள் தானே லஞ்ச ஒழிப்புத்துறை தலைவராக இருக்கீங்க, அதில் ஏன் முடிவெடுக்கலை அப்படிங்கிற கேள்வி எழும்.
இதனால் அபய்குமார் சிங்க்கும் இப்போ கலக்கத்தில் இருக்கார். ஏற்கனவே இவர்கள் வந்து பல விஷயங்கள் நினச்சிட்டு இருக்காங்க. என்னென்னா, இதே மாதிரி தள்ளி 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 போட்டு எலெக்ஷன் வரைக்கும் நேரு அவர்கள் மீது வழக்கு போடாமல் பார்த்துக்கலாம். வழக்கு போட்டால் தானே இடி உள்ளே வருவீங்க சார், எஃப்ஐஆர் இருந்தால் தானே சார் உள்ளே வருவீங்க, எஃப்ஐஆரே போடலன்னு எப்படி வருவீங்க உள்ளே? அது ஒரு, அதாவது இவங்க ஒரு ரொம்ப புச்சாலியான், எஃப்ஐஆரே போடாமல் ஓட்டிடலாம்னு நினைக்கிறாங்க. அப்படியே நீதிமன்றம் விட்டுருமா? நீதிமன்றத்தில் வழக்கு போனால் எந்த மாதிரி நிலைமைக்கு ஆகும் நல்லா யோசனை பாருங்க. அப்போ இந்த ரெண்டு விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். ஃபஸ்ட்டு விஷயம், ஏற்கனவே இடி எங்கெங்கெல்லாம் கேப் கிடைக்குதோ அங்கங்கெல்லாம் இவங்களை வந்து அடி அடின்னு அடிக்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ முதல் இலக்கு என்ன? ஏற்கனவே இருக்கக்கூடிய கேஸை தூசு தட்டுறது. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே ஒரு கேஸ் ரெண்டு கேஸாக பல பேர் மேலே கேஸ் இருக்குது. ஜெகத்ராஜ் சேனலில் ஆரம்பித்து, நேரு அவருடைய தம்பி ரவிச்சந்திரனில் ஆரம்பித்து, அருண் நேரில் ஆரம்பித்து, கதிர் ஆனந்து, பொன்முடி அவர்கள், நம்ம துரைமுருகன் அவர்கள், எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அவர்கள், மெய்யநாதன் அவர்கள், மா சுப்பிரமணியம் அவர்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள், இப்படி பல பேர் மீது வழக்கு. இவங்க எல்லாத்தையும் யாரை முதல்ல வைக்கணும் அப்படிங்கிறத டெல்லி முடிவு பண்ணும். ஒன்று. ரெண்டாவது, அதுக்கு மேலே இன்னும் ரெய்டு பண்ண போகிறாங்க. யார்? சிஎம்டியை ரெய்டு பண்ண போகிறாங்க, மூர்த்தி டிபார்ட்மெண்ட் ரெய்டு பண்ண போகிறாங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது இந்த நிலக்கரி வர்த்தகத்தில் வந்து இன்றைக்கி பெருமளவுக்கான ஊழல் நடந்திருக்குது. அரசியல் புரசலாக இப்போ உங்களுக்கு எனக்குமே சில விஷயம் தெரியுங்கும் போது ஈடிக்கு தெரியாமல் இருக்கும். நிலக்கரியில் கண்ணுக்கு தெரியாமல் ப பல்லாயிரம் கோடி. இப்போ சொல்லுவாங்கல்ல, கரண்ட்டுன்னு நினைக்கிறோம், அதில் அடி அடி அடிக்கிறான். டிரான்ஸ்ஃபார்மர்லாம் கண்ணி இங்கே கண்டே பிடிக்க முடியாது. டிரான்ஸ்ஃபார்மர்லாம் நமக்கு புரியவே புரியாதுங்க. இப்போ ரோடு போடலைன்னா நமக்கு தெரியும், ரோடு போடலைங்க கமிஷன் அடிச்சிட்டாங்கன்னு. கரண்ட்டில் கமிஷன் அடித்தா என்ன தெரியும்? இந்தோனேசியாவிலேருந்து நிலக்கரி வருதுங்க. அந்த நிலக்கரி ஒரு கப்பலில் வரும் பாருங்க, அந்த கப்பலுக்கே வாடகை இருபது லட்ச ரூபா. அப்புறம் தான் உள்ளே பூந்து பார்த்தா கேட்டால், சார் அது வந்து இருபது லட்ச ரூபா கப்பலும் இருக்குது, ரெண்டு லட்ச ரூபாய்க்கு இயங்குற கப்பலும் இருக்குது, பிஸ்னஸ் கிளாஸும் இருக்குது, சாதாரண கட்டணம் இருக்குது. இவங்க பிஸ்னஸ் கிளாஸ் ரேட்டில் போடுவாங்க, ஆனால் சாதாரண கிளாஸில் கொண்டு வருவாங்க. அதை அள்ளுறதுக்கு அது ஒரு ரேட்டு, பத்து ரூபா ரேட்லேயும் அள்ளலாம், ஒரு ரூபா ரேட்லேயும் அள்ளலாம். ஒரு ரூபா ரேட்டில் அள்ளிட்டு பத்து ரூபா ரேட்லன்னு கணக்காட்டுறது. இப்படி பல விஷயங்கள்ல வந்து கண்ணுக்கு தெரியாமல் அடிக்கலாம் கொள்ளை. அந்த அடி அடியான்னு அடித்து வச்சுருக்காங்க. மின்சார டிபார்ட்மெண்ட், டாஸ்மார்க்லாம் சொல்லவே வேணாம். இப்படி வந்து பண்ணக்கூடிய விஷயங்கள் கண்ணுக்கு தெரியாமல் முதலீடுகள் பண்ணும். இங்கே பண்ணால் கேட்பீங்கல்ல பாருங்கள், அதுவும் அவருக்கு அமைச்சருக்கு வேண்டிப்பட்டு விடு, இதுவும் அமைச்சருக்கு வேண்டி விடு சொல்லுவீங்களா, சொல்ல மாட்டீங்களா? அப்போ என்ன பண்ணலாம்? எல்லாம் வெளிநாடு தான். அப்போ வெளிநாட்டில் வந்து இப்போ முடக்கி முடக்கிட்டாங்கன்னா கடைசி நேரத்தில் ஹவாலா மூலமாக அந்த பணம் இங்கே வரும். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம நேரு அவர்கள் அவங்க ரைடு பண்ணும்போது சொன்னாங்கல்ல, வாட்ஸ்அப்பில் பத்து ரூபா படம் இருக்குது, இந்த பத்து ரூபா படத்தை வெளியூரில் காமிச்சிங்கன்னா படத்தெல்லாம் வருது இல்லை, காமிச்சிங்கன்னா அங்கே பணம் தருவாங்க. இதெல்லாம் உண்மையிலே நடக்குது. இது ஒரு பெரிய ஒரு இது ஒரு பெரிய ஒரு உலகங்க. இந்த உலகம் அப்படிங்கிறது வந்து நம்மளாம் வந்து சாதாரண மக்கள்லாம் காலையில் வேலைக்கு போயிட்டு ஆறு மணிக்கு வரைக்கும் வேலை பார்த்துட்டு எப்படா வீட்டுக்கு வந்து படுக்கலான்னு எட்டு மணிக்கு வந்து டிவியை பார்த்துக்கிட்டு இந்த விவாதம் மேடை அதெல்லாம் உங்களுக்கு என்னென்னமோ நிறையா வருது இல்லை, அதெல்லாம் பார்த்துட்டு தூங்கிட்டு அடுத்த நாள் காலையில் டியூட்டிக்கு போகிறது. இது ஒரு இது ஒரு இது வந்து நம்ம மாத சம்பளத்துக்கு வேலைக்கு பார்க்குறவங்க, கருணாநிதி ஸ்டாலின் வருவாரா, விஜய் வருவாரா, எடப்பாடி, இப்படி நம்ம அரசியல் பேசிகிட்டு இருப்போம். இது எல்லாம் இல்லாமல் ஒரு பெ ஒரு பெரிய உலகம் இருக்கிறது. அவங்கெல்லாம் வேலைக்கே போகாமல் பெரிய அளவுக்கு பணம் வச்சுட்டு இதுக்குன்னே கொஞ்சம் பல மீடியேட்டர் இருக்காங்க. இன்னொன்றுங்க, மீடியேட்டர் தான் நிறைய சம்பாதிப்பாங்க. எல்லா விஷயம் எல்லா விதமான மீடியேட்டரும் அடி அடின்னு அடிப்பாங்க.
அது நல்ல விஷயம் பண்ணுறது மீடியேட்டர் இருக்குது, தப்பான விஷயம் பண்ணுற மீடியேட்டர் இருக்குது. தப்பான விஷயம் பண்ணுற மீடியேட்டர் தான் நிறையா சம்பாதிப்பான், அது உங்களுக்கு தெரியும். சில பேர் நம்ம ஏற்றுக்க மாட்டோம், அதெல்லாம் நமக்கு எதுக்குங்கன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. இந்த வம்பு இல்லாமல் வாழ்கிறது இருக்குல்ல, அது பாவம் அந்த மக்கள். சில பேர் ஹை ரிஸ்க் ஹை கெயின், அவ்வளோதான். அப்போ இந்த மாதிரி நிறைய பெரிய ஒரு இந்த உலகமே இயங்கிட்டு இருக்குது. இந்த உலகத்தில் வந்து இந்த நிலக்கரி விஷயத்தில் பெருமளவுக்கான பணம், அதுவும் குறிப்பாக அந்த சோலார் எனர்ஜியில் வந்து மருமகனுடைய கை தான் ஓங்கி இருக்குது. அவர் தான் எக்கச்சக்கமாக பண்ணியிருக்காரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து அதானி இங்கே சென்னை வரும்போது ஸ்டாலினை சந்தித்தார்னு எல்லாம் சொல்லும்போது ஸ்டாலின் அவர்கள் வந்து சட்டமன்றத்தில் நான் சந்திக்கவே இல்லைன்னார். உடனே அண்ணாமலை சொன்னார், சார் நீங்கள் சந்திக்கிறீங்க, உங்கள் குடும்ப உறுப்பினர் சந்திச்சார், ஃபோட்டோ என் இருக்குது வெளியிடவான்னு கேட்குறாரு. அதுக்கப்புறம் கப்சிப் ஆயிட்டார் ஸ்டாலின். நம்ம கூட கேட்குறோம் திமுக உடன்பிறப்புகளை, சொல்லுங்க பார்ப்போம், அதானி வந்து யாரையுமே பார்க்கணும்னு சொல்கிறீங்களா? அப்போ மோடியுடன் லிங்காக இருக்கக்கூடிய அதானிக்கு உங்களுக்கு என்ன தொடர்பு? ராகுல் காந்தி அதானியை திட்டுறாரு, நீங்களாம் அதானிகிட்ட பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. கேட்டால் நாங்களாம் இந்தியா கூட்டணிங்கிறீங்க. பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த இது காங்கிரஸ்காரங்க, இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் மேலே வரணும்னு நினைக்கிறீங்க நிறைய பேர் இருப்பீங்க. நீங்களே சொல்லுங்கள், மேலே பிஜேபி கூட ஒரு அண்டர் கிரவுண்ட் டீலிங்கில் திமுக இருக்கா இல்லையா? அப்போ இதெல்லாம் இடி வந்து கண்டுபிடிச்சாங்க. அதனால் வெகு விரைவில் அசோக் அவர்களை தூக்கி அப்படியே கப்புன்னு உள்ளே வைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இந்த நிலக்கரி மேட்ரு ஒன்று போதும், சிசிடிவி ஃபுட்டேஜ். நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்கன்னா என்ன பதில் சொல்லுவார்? இல்லைங்க நிலக்கரிலாம் எப்படி இருக்குதுன்னு பார்க்க வந்தேன் அப்படி சொல்லுவாரா? உங்களுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. ஏன்னா ஏற்கனவே நீங்கள் வந்து கோர்ட்டில் வந்து எங்களுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை, அண்ணன் வந்து மின்சாரத்துறையில் இருந்தார், அதை பற்றி நான் சம்மந்தம் அந்த பக்கமே நான் போனது இல்லையேன்னு சொல்லியிருக்கீங்க. எதுக்கு இங்கே போனீங்க? இல்லை ஏதாவது முதலீடு பண்ண போனீங்களா? இல்லை முதலீடுகள் எடுக்க போனீங்களா? அங்கே யாராவது உங்களுக்கு தெரியுமா? என்ன விஷயமா போனீங்க? வந்து கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் அங்கே உட்காந்துருக்கீங்க. அஞ்சு மணி நேரம் அங்கே உட்கார வேண்டிய அவசியம் என்ன? இதெல்லாம் கேட்பாங்களா இல்லையா? வகையாக சிக்கிவிட்டார்கள். நம்ம நினைக்கிறோம் முதல்ல நேரு அவர்கள் மாட்டுவாங்கன்னு. போகிற போக்க பார்த்தா தியாகியுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் தான் மாட்டுவார் போல இருக்குது. அதையும் தாண்டி ஏற்கனவே தம்பியை பிடிச்சா அண்ணனை ஈஸியாக க கவர் பண்ணிடலாம். ஏன்னா அண்ணன் வந்து உள்ளே இருக்கும்போது தம்பியை வந்து அப்ஸ்காண்டில் இருந்தார், உங்களுக்கு தெரியும். அப்போ நிறைய பேர் கூட கோவம், என்னங்க அது ஈடியை தம்பியை விட்டுருச்சே தம்பியை விட்டுருச்சேன்னு. அப்புறம் தம்பிக்கு ஆட்டில் பிரச்சனைன்னு சொல்லிட்டு அமெரிக்காலாம் போயிட்டு வந்தார். இப்படிப்பட்ட சூழ்நிலை இந்த வழக்கு வேகம் எடுத்து கொண்டிருக்கிறது. இது ஒரு பக்கம் இருந்தால் இன்னொரு பக்கம் அப் அபய்குமார் சிங்குக்கு அது ஒரு பிரச்சனை. இந்த ரெண்டு பிரச்சனையிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி ச சமாளிக்க போகுதுன்னு தெரியல. நம்ம ஏற்கனவே சொன்னோம், முட்டு சந்தில் மாட்டிக்கிட்டாங்க, வெளியே வருவது கஷ்டம், நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தோம். அது மெய்ப்பிக்கப்பட்டு விட்டதா? இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எல்லா இடத்துலையும் கேட்டு வாங்கிட்டு இருக்காங்க. எங்கே போய் முடிய போகுது என்று தெரியவில்லை. தொடர்ந்து நம்ம நிறைய அண்மை தகவலை நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் திமுக அமைச்சர்கள் ஒவ்வொருவரும் மட்டுமில்லை, பல பேருக்கு இந்த பிரச்சனையெல்லாம் வந்து கொண்டு இருக்கிறது. தொடர்ந்து உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.